மரவள்ளி கிழங்கு, கடலை மாவு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இப்படி பக்கோடா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆலவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு பக்கோடா தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சீவிக்கிறலாம். பாருங்கள், தோலை எடுத்துட்டு இப்படி சீவி வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பவுலில் வந்து ஒரு பவுலில் வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை மிளகாவோட சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா அந்த மரவள்ளி கிழங்குலேயே தண்ணி இருக்கும். பாருங்கள், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. அந்த மரவள்ளி கிழங்குலே அந்த ஈரப்பதம் வந்துருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் வந்து காய வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பக்கோடா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்குல வந்து சிப்ஸு செய்வாங்க. இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு போட்ட உடனே அப்படியே சிம்லேயே வச்சு வேக விடு வேக விடணும். ஏன்னா பார்த்தா எல்லா உள் சைடு எல்லாமே நல்லா வெந்து வரும். நல்லா கிரிப்ஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பக்கோடா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெயை வந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
பாத்திரத்தில் போடும் போதே பாருங்கள், நல்லா சவுண்டாக இருக்கு பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லா பக்கோடாவும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மரவள்ளி கிழங்குல வந்து ஃபைபர் வந்து நிறையா இருக்குங்க. எடுத்துக்கோங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.